தற்போதைய காலகட்டத்தில் பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, எதிர்பார்ப்பு என பல்வேறு காரணங்களால் ஒரு ஆண் திருமணம் செய்து கொண்டு இரு குழந்தைகளுடன் வாழ்வதே கடினமாக உள்ளது. ஆனால் ஒரு நபர் இருபது மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். யார் அவர்? இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இருபது திருமணங்கள் செய்து நூற்றி நான்கு குழந்தைகள், நூற்றி நாற்பத்தி நான்கு பேரப்பிள்ளைகள் பெற்று எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் குடும்பம் நடத்தி வருகிறார் tanzania நாட்டை சேர்ந்த எண்பத்தி ஆறு வயதான எம் சி எர்னஸ்டோ முயூனிச்சி கபிங்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் முதல் திருமணத்தை முடித்த அவர் அவரது தந்தையின் வேண்டுகோளுக்கு இணங்க மேலும் பல மனைவிகளை கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியோடு தற்போது வாழ்ந்து வருகிறார். ஐந்து திருமணங்கள் முடிக்கும் வரை அவரது தந்தை கபிங்காவின் குடும்ப வரவு செலவுகளை கவனித்து வந்துள்ளார். தந்தை இறந்த பின்பு செய்த அனைத்து திருமணங்களுக்கு எல்லாம் கபிங்காவே பொறுப்பேற்று முழுமையான குடும்ப தலைவராக உயர்ந்துள்ளார். தற்போது வரை இருபது திருமணங்கள் முடித்து பதினாறு மனைவிகளுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்தும் வருகிறார். மற்ற நான்கு மனைவிகள் இறந்துள்ளனர். இப்போது அவரது குடும்பத்தில் ஆண்களும் பெண்களுமாக நூற்றி நான்கு வாரிசுகள் இருக்கிறார்களாம். மேலும் நூற்றி நாற்பத்தி நான்கு பேரன் பேத்திகளும் உள்ளனர். அவரது ஒரு குடும்பமே தனி கிராமம் போல வாழ்ந்து வருகிறார்கள். கபிங்காவின் நற்பெயர் காரணமாக அவரை மணம் முடிக்க சம்மதித்ததாக அவரது மனைவிகள் கூறியுள்ளனர். மேலும் ஒவ்வொரு மனைவிக்கும் தனித்தனி வீடும் கட்டி கொடுத்துள்ளார் கபிங்கா. தனித்தனியாக சமைத்தாலும் ஒரே வீட்டில் ஒன்றாக சகோதரிகளைப் போல வாழ்ந்து வருகிறார்களாம். இவரது திருமணம் குறித்து நெட்டிசன்கள் பலரும் வாழும்போதே சொர்க்கம் இவருக்குத்தான் என்றும், வாழ்ந்தால் இவரை போன்றே வாழ வேண்டும் என்றும் தங்களது கருத்தை பகிர்ந்து வருகின்றனர்.